ஐயா இன்னொரு இதுக்கு வரேன், அதாவது மலரும் நினைவுகளுக்கு வரேன். இன்னொரு மன மர மலரும் நினைவுகள் ரெண்டாவது முத ஒன்று கொடுத்துருக்கேன் சுமதியுடையது. இப்ப ரெண்டாவது ஒன்று கொடுக்குறேன். அதாவது அதுவும் ராம்நாடு பக்கத்துல, ராம்நாடு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அதுக்கு பேர் ஆர் காவனூர்னு பேர், ஆர் காவனூர். நான் சொல்றது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல நடந்தது. இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? பத்து இருபது முப்பது வருஷம் ஆகுது இல்லையா? அங்க போறோம். ஒரு பொண்ணு வந்து ஒரு வீட்டுல கல்யாணமான பொண்ணு தூக்குல தொங்குது. தூக்குல தொங்கிட்டு இருக்கிற போது புருஷங்காரனே தூக்கி விட்டதாக பேர். அப்பங்காரன் ஓடி வந்து என் காலில் விழுகிறான். என்ன விஷயம் அப்படிங்கிறேன். இல்ல சாமி, ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், படும் மோசமான அளவுல அந்த ஏரியாக்குள்ள இருக்கிற விடலப்பயில எவனையும் விடல, அவ எல்லாத்தையுமே அனுபவிச்சாங்க. நான் அனைத்து எல்லாத்துக்கிட்டையுமே இது பண்ணிட்டு சரள மாட்டணும், ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டான். அப்போ நாங்க குடும்பத்தோடு எப்படி நிம்மதியா இருக்கிறது? என் குடும்பத்துல அத்தனை பேருமே அங்கதான் இருக்காங்க, எல்லாம் ஒரு ஊருக்காரங்க, எப்படி இருக்கும் எங்களுக்கு? அப்போ அந்த உள்ள சூழ்நிலையில இவன் கண்டிச்சு இது பண்ற போது அடிச்சு அடிச்சு பார்த்தான். அடிச்சு என்னன்னோ பண்ணி பார்த்தான். பண்ணி பார்த்துட்டு இவனுக்கா மெண்டல் ஆகி போச்சு, இவனுக்கா மெண்டல் ஆகி போச்சு. மெண்டல் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறான், அது கொன்னே போடுறான், பிள்ளைய காலி பண்ணிடுறான். காலி பண்ணதுக்கு அப்புறம் எல்லாமே கூட்டம் கூடிருச்சு, போலீஸ் வந்துருச்சு, வச்சு இவனை கொண்டு கொஞ்சம் கொண்டு போய் ஒதுக்க வெளியே வைக்கிறாங்க. முடியல. அவனே கிளம்பி வெளில வந்துட்டான். வெளியில வந்தா என்னன்னா மெண்டலாவே ஆயிட்டான். மெண்டல் ஆகி ஓவரா இது பண்ணி யார் எடுத்தாலும் வெட்டுவேன் குத்துவேன்டா அப்படின்றா இப்படிறான்ட்டு வந்தாப்புல. அப்ப என்ன செய்யறது? சரி கொண்டு போய் பண்ணி பார்த்தா ஒன்றும் செய்ய முடியல. போலீஸுக்கு தகவல் போயிருது. போலீஸ் வந்து தேடுது. தேடுற போதே இவன் என்ன செய்யறான், பயங்கரமா பேசிக்கிட்டு எவனையும் குத்துவேன் கொல்லுவேன், ஆச்சா போச்சா அந்த கத்தி வச்சிருக்கேன் அதை வச்சிருக்கேன்னா அவன் பாட்டுக்கு பாட வேண்டியது, ஆட வேண்டியது, குதிக்க வேண்டியது, அசல் மெண்டலாவே ஆயிட்டான்னு வச்சுக்கிறேங்களா. அப்போ போலீஸ்காரங்க வந்து பாக்குறாங்க, ஏ இவன் மெண்டல் பையில பிடிச்சி போய் என்னடா செய்ய, வேணாப்பா நம்ம கோர்ட்லயும் கேஸ் கேஸ் நிக்காது, வேற நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இதை ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்களே தவிர இது வேற ஒண்ணுமே செய்ய முடியாது, உன்னை கொண்டு போய் நிறுத்த முடியாது, அவன் தாங்கிறது நல்லா தெரியுது. அப்படியே ஆஸ்பத்திரிக்கு நம்ம போ ஆஸ்பத்திரிக்கு டாக்டர்கிட்ட கொண்டு போனாலும் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க தான். தெரிஞ்சு எதுக்கு இந்த அலைச்சல் நமக்கு தேவை?
ஒரு இதை வாங்கி வேணா செஞ்சுக்கிறோம் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற அப்படின்ட்டு அவனை விட்டாச்சு. வந்துட்டான், என்கிட்ட வந்துட்டாங்க. அவங்க அப்பா வந்து அந்த மெண்டல் பிடிச்ச வேலையை காலி பண்ணேன்னு வச்சுக்கிறேங்களேன். அந்த மெண்டல் பிடிச்ச வேலையை காலி பண்ண அவனை. ஏன்னா மற்ற மற்ற இதுகள்லாம் சேர்ந்து அவனுக்கு வந்து மன வேதனையிலையும் மன குழப்பத்துல ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டு தான் பொண்டாட்டி தேவடியா தேவடியான்னு ஊரே பேசுதுங்கிற போது எப்படி இருக்கும் ஒரு மனுஷனுக்கு. அந்த இடத்துல வந்து இவனுக்கு ஒரு பூஜையை கட்டி அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே கேஸ் கேஸும் இல்லாம போச்சு, ஒண்ணும் இல்லாம போச்சு, ஒண்ணும் செய்ய முடியாம போச்சு வச்சுக்கோங்க. இவனை எப்படியாவது குணப்படுத்தணும், என் பிள்ளைய எப்படியாவது குணப்படுத்தாங்கயான்னு சொல்லிட்டு காலில் விழுந்து விழுந்து எழுதி கொடுக்குற ஜாமான பூரா வாங்கி வைங்கயா. மயானத்துக்கு போறோம். மயானத்துல போய் எல்லா பூசையும் எடுத்து வச்சு அதுக்கு உயிர்க்காக சாவலத்துக்காக பலி கொடுத்துட்டு சாராயத்தையும் பக்கத்துல ஊற்றி வச்சுட்டு கிளாஸ்ல ஊற்றி வச்சிருக்கேன். ஐயா உண்மையிலே சொல்றேன், எனக்கு எந்த பழக்கமும் இல்லாத ஆள். தண்ணி வண்ணி பழக்கம் எதுவுமே கிடையாது. அந்த வாடையே எனக்கு பிடிக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏதுகா மாடம் அக்கினி மாடம் சொல்ல மாட்டோம். மாடர்களை மொத்தம் ஒன்பது பேரு, இதுல மூணு மாடனை மட்டும் வரவழைச்சு இவனை உள்ள இறங்கி சுத்தப்படுத்தி குணப்படுத்தி வெளியில வாங்கப்பா அப்படின்னு இது பண்ணல. ஏன்னா இவனை வீட்டுலதான் கட்டி போட்டு போயிருக்கோம், கட்டிலோடு சேர்த்து கட்டி போட்டு போயிருக்கோம். ஏன்னா விழுந்துருச்சுக்கிட்டா அது கிளம்பிடுவேன் அப்படின்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில உள்ள இறங்கி அவன் மேல இறங்கி நீ இது பண்ணு பச்சை கற்பூரத்தை நிறுத்திட்டு சத்தியம் கேட்கிறேன். சத்தியம் சத்தியம் கொடுக்காம நீ எனக்கு உத்தரவு போடுறீல, நான் செய்யற அந்த வேலையை நாங்க சொல்றதை நீ செய்யணும் அப்படின்னு ஏத்துக்க மாட்டேன். கேட்கலாம் எதிர்த்துக்கிட்டு அது முரடை சொல்ற வேலையை அப்படியே செய்வான். அப்படிப்பட்ட தேவதைகள். அப்ப நான் என்னப்பா செய்யணும் அப்படிங்கிறேன். என்ன செய்யணும்? அந்த டம்ளர்ல இருக்கிற சாராயத்தை நீ குடி, நான் சொல்றேன் நீ குடி, நீ நான் போயிட்டேன்னாக்க பூமி தானம் பண்ணிட்டு போயிருவ, குழியை தோண்டி பூமிக்கு ஊத்தி விட்டு போயிருவ. நீ முதல்ல முடி, நீ அங்க ஊத்துறீனாக்கா மண்ணா மண்ணை மண்ணோட மண்ணை ஆக்கிற அந்த வேலையை நீ குடி, நாங்க அந்த போய் வேலையை செய்யறேன் அப்படின்னு ரொம்ப இதா பேசுச்சு. வேற வழி இல்லை. அப்பதான் சொல்றது இல்லையா, மந்திரக்கால் மதி முக்கால்னு. நம்ம மதிய முக்கால் வாசி வேலை செய்யணுமே, பாப்போம் குடிச்சிட்டு தோல் பண்ணிட்டு போக அப்படின்னு கட கட கடன்னு எடுத்து குடிச்சையா. குடிச்சு போட்டு ஒரு வேகம் பண்ணதுல பச்சை கற்பூரத்தை சத்தியம் பண்ணிட்டு ஓடியே போயிடுச்சு. விறுவிறுன்னு எந்திரிச்சு போனேன். அப்படியே கையை விட்டு வாந்தி எடுத்தேன். அரை மணி நேரம் கூட இல்லை, கையை விட்டு கொட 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 கொடன்னு வாந்தி எடுத்து அந்த தண்ணி அங்க ஓடிட்டு இருக்க தண்ணியிலே எடுத்து வாயெல்லாம் கழுவி மூஞ்சி கழுவி, ஆனா எனக்கு என்னமோ அது புதுசா இருக்கிறதுனால கிக்கு மாதிரி ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. அப்படித்தான் இருக்குமோ என்னமோ. அதோட முடிச்சுட்டு வந்து படுத்தாச்சு. காலையில எந்திரிச்சு எந்திரிச்சான், போய் குளிப்பாட்டு போய் தலைவலியே தண்ணியை ஊற்று குளிப்பாட்டு பார்த்துக்குருவான். என்கிட்ட கொண்டு போய் சேர்த்து விட்டு வாங்கிட்டு அது வேலை வெட்டிக்கு முழங்காட்ட பக்கம் போட்டு போ, இங்கே இருக்க விடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு முடிச்சு வந்தான். இப்போ அந்த பையனும் செத்து போயிட்டான், கோபிநாதன் பேரு. அவங்க அப்பனும் செத்தாச்சு. ஏன்னா தம்பியாரு எல்லாமே குடும்பமே அழிஞ்சுன்னு வச்சுக்கிறேங்க. கிட்டத்தட்ட நீங்க முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் முடிச்சு தெய்வங்களே என்ன பதம் பார்க்கும். ஆமா, என்னையவே பதம் பார்க்கும். ஏன்னா செல்ல பிள்ளை மாதிரி வச்சு பார்ப்பேன். அதே நேரத்துல வேலை போடுற போது மட்டும் ரொம்ப கொடுசூழியா நான் இறங்கிடுவேன். அது கிட்ட பயப்படுங்க, சரிப்பா நான் செஞ்சு வரேன், சரிப்பாங்கிற வார்த்தை தான் இருக்குமே தவிர ஆ நான் போக மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட நிலையில வந்து கேரளாவுல இருந்து எல்லாமே விளையாண்டு வந்தவன் நான். கேரளாவிலேயே பட்டம் வாங்கிட்டு வந்தவனாச்சா விடுவேன் நானு. அந்த மாதிரி சூழ்நிலையில அப்படி ஒரு கேஸை வந்து அந்த ஊர்ல முடிச்சோம் ஐயா. எந்த மாதிரி கேஸையும் வந்து யாரும் தயவு செய்து தப்பா நினைக்க வேணாம். நான் அதிகபட்சமா பேசவும் மாட்டேன், உள்ளது உள்ளபடியே பேசக்கூடிய நான். அதாவது உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்க போன் பண்ணி கூட கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன். அந்த மாதிரி சூழ்நிலையில எவ்வளவோ எனக்கு வயசுக்கு மீறின ஒரு சில வேலைகளாவும் நிறைய பண்ணிட்டேன். இப்படியே ஒன்னொன்னா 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 பண்ணிட்டு வரையிலேயே கூட கூட உங்களுக்கு சொல்லிட்டா வரேன். இதுக்கு மேல வந்து தென்னிந்திய நுகர்வோர் மற்றும் மனித உரிமை பாதுகாப்பு கழகம் மதுரையில் இருக்கு. அதுக்கு தலைவரே வந்து அட்வொகேட் மணவாளன், அவருடைய நண்பர் சிங்கராஜ், ரெண்டு பேரும். அந்த சூழ்நிலையில அவங்களுடைய அவங்களோட பழக்கப்பட்டு அப்படியே கொஞ்ச காலம் அதுல தெரிஞ்சோம். எப்படி மக்கள் சேவையை மகேஷ் சேவை எந்த சேவை செய்தேன்னா அப்படி உள்ள சூழ்நிலை போகையில அவங்களும் பார்த்துட்டு எனக்கு அஞ்சு மட்டும் பதினாலு வார்டு, ரெண்டு வார்டுல போட்டாங்க. அஞ்சாவது வார்டுலயும் பதினாலாவது வார்டுலயுமே பிரசிடண்டா போட்டாங்க. அந்த பிரசிடண்டா போடுற போது கார்பரேஷன்காரங்கிட்டையும் ஐபிஎஸ் காரங்கிட்டையுமே மோதி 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 கேஸ் எடுத்து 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 ஒரு வருஷத்துல இருபத்தெட்டு கேஸ் முடிச்சேன். இருபத்தி எட்டு கேஸ் முடிச்சதுல அந்த வருஷம் நுகர்வோர் தினத்து அன்னைக்கு நம்ம வடக்கு மாசி வீதி மேல மாசி வீதி சந்திப்புல பிள்ளையார் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, தொண்ணூத்தி அஞ்சு நான் சொல்றது. இந்த இன்னும் கூட அந்த மா அவார்டு வச்சிருக்கேன். என்ன அந்த மாதிரி சூழ்நிலையில அங்க வந்து எனக்கு முத முத ரெண்டு அவார்டு வாங்கினேன், சிறந்த வார்டு தலைவர் அப்படின்னும். வெளிநாட்டுல உள்ள தமிழர்கள்லாம் கொஞ்சம் பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு பிடிப்பு கிடைக்கும். இந்த தனி ஒருவன்ல ஒரு பிடிப்பு கிடைக்கும். இந்த தனி ஒருவனாக இருந்துகிட்டு என்னென்ன செய்துகிட்டு இருக்கேன், என்னென்ன சாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறது என்னுடைய கான்செப்ட் தான் அது. அந்த நிலையில் நீங்களும் அதுல வந்து துணிவு கொண்டு வரலாம். ஆனால் ஒன்று, அதாவது தனி ஒருவன்கிறதோட அடுத்த க கான்செப்ட் என்னன்னாக்கா மலரும் நினைவுகள். அதுக்கு அடுத்த கான்செப்ட் என்னன்னாக்கா வைத்திய ரீதி சொல்லிக்கிட்டே வரேன், மருந்துகள் சொல்லிக்கிட்டே வரேன். அது நான் பேசாத நாளைகளில் மூணு நாள் நாலு நாள் வர்றதில்ல நான் வேறு மாதிரி மெடிசன் எடுத்து நடத்தி போட்டுக்கிட்டே இருக்கேன். அது பூராமே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நோட்ஸு போட்டு எடுத்துக்கிறேங்க. இதை மட்டும் நான் சொல்லலை, முக்கியமாக சொல்கிறேன், யாரையும் நம்பாதீங்க, தனி ஒருவனாக இருங்க. நாமளும் ஆகலாம் தனி ஒருவன். எப்படி தனி ஒருவன் நிகழ்ச்சியை பார்த்தாச்சுன்னா ஒவ்வொருத்தருக்குமே மனசுல உதிக்கக்கூடியது நாமளும் ஆகலாம் தனி ஒருவன் அப்படிங்கிற கட்டம்தான். காரணம் என்னன்னா, நூறு பேர்ல எப்படி ஒரு நூறு பேர்ல பெரிய பெரிய ஆளுங்க கணக்கு எடுத்தது இது நம்ம தமிழ் இந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமாக தொண்ணூறு பேர் வரைக்குமே சுயநலவாதிகள் தான். ஆமாம், நிறைய நானும் அனுபவப்பட்டேன். சுயநலவாதிகள் தொண்ணூறு பேர், இதில் ஒன்பது பேர் பச்சை துரோகிகள் அப்படின்னு சொல்லணும். ஒரே ஒரு ஆள் தான். இப்போ நாம் எப்படி தனி ஒருவனோ அது மாதிரி ஒவ்வொரு தான் இருக்க முடியும் அது நல்லவனாக. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நான் உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து ஒழுங்குபடுத்திக்கிறேங்க. எது தேவை எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். மருத்துவ ரீதியில் கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். நான் என்னென்னதெல்லாம் அனுபவிச்சு வந்திருக்கேங்கிறதையும் நான் சொல்லிட்டு இருக்கேன், தெரிஞ்சுக்கிறேங்க. உடம்பை இப்போ கா பாதுகாத்துக்குங்க நல்ல முறையில். அது கமெண்ட் பண்ணுங்க, சப்ரேட் பண்ணுங்க. What WhatsApp மற்றதுகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, எல்லா மக்களும் பார்க்கட்டும். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, குடும்ப நண்பர்களும் குடும்பத்தோட பார்க்கட்டும். ஏன்னா ஒன்றும் ஆபாசங்கள் கொடுக்கறது இல்லை, நல்ல முறையில் எல்லாத்துக்குமே நேர்ந்து கொடுக்குறோம். வாங்க, பார்த்து வாங்க.